Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவா வந்து சிந்துவை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே தான் இருக்கிறாப்புல. கடைசியா எப்படியோ சிந்துவை கண்டுபிடிச்சிடுறாப்புல. சிந்து ஒரு புதருக்குள்ள இருக்கிறாப்புல. புதருல ஒரு பில்லுல கிடக்குறாங்க. சேலை மட்டும்தான் தெரியுது. கடைசியா சிந்துவை பார்க்கும்பொழுது அந்த சேலை தானே கட்டியிருந்தா அப்படின்னு பக்கத்துல போய் பார்த்தா அது சிந்து தான். சிந்துவோட பல்ஸை பிடிச்சி பார்த்தா பல்ஸே இல்லவே இல்லை. ஸோ செத்துப்போன ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவா வந்து முதலுதவிலாம் பண்ணுறாப்புல. முதலுதவிலாம் பண்ணி வாயோட வாய் வச்சு காற்று மூச்சு காற்றை கொடுத்து எப்படியோ லைட்டாக உயிர் வர வச்சிட்றாப்புல. ஆனால் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்து கண் முழிக்கவே இல்லை. ஹார்ட் மட்டும் துடிச்சுக்கிட்டு இருக்காட்டுக்கு. ஏன்னா சிவாவும் ஒரு டாக்டர் தானே, எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடணும் அப்படின்னு ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ சிந்துவை பார்த்த உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்க்குறாப்புல. ஆனால் அவங்க தான் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாங்க இல்லையா. ஸோ யாருமே இல்லை. இப்போ சிவா மட்டும் தனியாக போராடிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் இசைக்கு காயத்ரியோட ஃபோனை எடுத்து அதில் செழியனோட ஃபோட்டோவெல்லாம் டெலீட் பண்ணிடுறாப்புல காயத்ரிக்கே தெரியாமல். அதுக்கப்புறம் காயத்ரி ஃபோனை எடுத்து பார்க்கும்பொழுது அதில் ஃபோனில் ஃபோட்டோ எதுவுமே இல்லவே இல்லை. செழியன் பயங்கரமாக ஃப்ராடுத்தனம் பண்ணி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவிக்கு ஓரளவு இந்த இசைக்கு ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இசைக்கியை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. நீ எப்படி காயத்ரி கிட்ட போய் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுவ, தாலி கட்டிவிட்டா நீ என்ன வேணும்னாலும் பண்ணுவியா, நான் போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு இசக்கியை ஒரு காட்டு காட்டி விட்டுறாங்க. இதை நம்ம ஆறுமுகமும் கேட்டுட்டு அவரே பயப்பட ஆரம்பிக்கிறாப்புல. அப்படின்னா பார்த்துக்க, தூங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இவ கூட யாரா படுத்து தூங்குவா, திட்டிக்கிட்டே இருப்பா, நம்ம மொட்டை மாடியில் போய் படுத்துக்கலாம் அப்படின்னு அவர் மட்டும் தப்பிச்சு ஓடிடுறாப்புல. இந்த பக்கம் சிந்துவை தூக்கிக்கிட்டு நம்ம சிவா போகிற போது அவராலேயே முடியாமல் மயங்கி கீழே விழுவுறாப்புல. கீழே விழுந்த உடனே நம்ம சிந்து கண்ணு முளைச்சி பார்க்குறாங்க. அப்பதான் சிந்துவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே தண்ணி இருக்கிற ஏரியாவை கண்டுபிடிச்சி சிந்துவை பக்கத்துலேயே தூக்கிட்டு போய் கூட உட்கார வச்சு தண்ணியை ஒரு பெரிய இலையை பறித்து அதால் மொண்டு கொண்டு வந்து சிந்துவுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சிந்து லைட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எடுத்த உடனே சிவா இருந்துக்கிட்டு நீ ஏன் குதிச்ச அப்படின்னு கேட்கும்போது நான்லாம் ஒன்றும் குதிக்கவே இல்லை அப்படின்னு, நானா குதிக்கலை அப்படின்னு சொல்கிறாப்புல. நம்ம சிவா ஷாக் ஆகுறாப்புல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.